போற்றுதலுக்குரிய சிந்தனையாளர்களே, எத்தனையோ செய்திகள் இந்த மண்ணில் மகத்துவங்களை நிறுவி கொண்டு இருக்கிறது. அப்படி சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் 1886 ஜூன் மாதம் 16ஆம் தேதி பிறந்து 1940 நவம்பர் மாதம் தனது வாழ்க்கையை நிறைவு செய்த ஒரு மகத்தான மனிதர். குறிப்பாக நாவிதர் சமூகத்தில் பிறந்திருந்தால் கூட இந்த நாட்டில் பிறந்த மகான்களில் அவர் ஒருவராக மாறியிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட இந்த மகத்தான தியாகி அவர் பாடிய பாடல் இன்றும் மனதில் நிற்கின்றது. இந்த காலத்துக்கு கூட அந்த பாடலை எடுத்து நாம் பாடி அவருக்கு என்ன சுதந்திர உணர்ச்சி இருந்ததோ, அவருடைய உணர்ச்சிகளால் எத்தனை பேர்கள் சுதந்திர உணர்வு பெற்றார்களோ அந்த மனநிலையை இன்றும் ஏற்படுத்த வேண்டும் என்பது போல அந்த பாட்டை பார்த்தவுடன் நினைவுக்கு வருகிறது. அந்த பாட்டின் வரிகள் இதோ: கொக்கு பறக்குதடி பாப்பா, அதை கோபமின்றி கூப்பிடடி பாப்பா, மக்களை ஏமாற்ற வந்த கொக்கு, அதன் மமதை அழிய வேண்டும் பாப்பா, தேம்சு நதிக்கரை கொக்கு, அங்கு தின்ன வழியில்லாத கொக்கு, மது மாமிச வெறிபிடித்த கொக்கு, அது மக்களை ஏமாற்றுதடி பாப்பா என்று அந்த கொக்கு பறக்குதடி பாப்பா என்று சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் உணர்ச்சி மயமாக அந்த சொல்லப்பட்ட வார்த்தை. ஆகவே அந்த வார்த்தைகள் இன்னைக்கு ஏன் இருக்கிறது என்று கேட்டால், சமீப காலமாக நம்முடன் வாழ்ந்து நமக்கெல்லாம் விழிப்புணர்வு ஊட்டிய சுவாமி ஓங்காரானந்தர் அவர்கள் திருக்குறளை வீதிகள் தோறும், வீடுகள் தோறும், உள்ளங்கள் தோறும் கொண்டு போனார்கள். அதுல கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்தை 10 குறளுமே நம்ம படிக்கணும். அதுல கூட சொல்லுகிறார், ஈன்றால் முகத்தையும் இன்னாதல் என் மற்று சான்றோர் முகத்து களி அப்படி சொல்லுகிறார். அதாவது தன்னுடைய பையனை எந்த சூழ்நிலையிலும் வெறுக்காதவர் பெற்ற தாய். ஆனால் குடிகாரனை பார்த்த பிறகு அந்த தாயே விரும்ப மாட்டாளா? அப்போ தாயே விரும்பாத ஒருவனை சான்றோர்கள் எப்படி விரும்புவார்கள் என்ற சிந்தனையை வள்ளுவன் வைக்கின்றார்.
அதே மாதிரி இந்த தேசத்துல ஒரு காலகட்டத்துல மது மாமிசங்களுக்கு அடிமையாகி போய் அடிமையாக இருந்த சுதந்திர இந்தியாவை விடுதலை பெற வைத்த எண்ணற்ற மகான்களில் ஒருவர் Thiyagi Viswanatha Das. அவர் பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் சிவகாசி. அவர் நிறைவு அடைந்த ஊர் திருமங்கலம். நாடக நடிகர். அவர் முருகனாக வேஷம் போட்டு கூட பக்தி ரசங்களை பாடிக்கொண்டு இருக்கும் போது கூட சமுதாயம் அடிமையிலிருந்து விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக பாடியவர். அவர் கிட்டத்தட்ட அங்கேருந்து கைதாகும் போது கூட நான் பாடவில்லை, முருகன் பாடினான், நீங்கள் கைது பண்ணுவதற்கு அவசியம் இல்லை என்றெல்லாம் வாதிட்டு அவர் வெளியே வந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் எங்கு பிறந்தாலும் சரி, எப்படி பிறந்தாலும் சரி, இந்த மண்ணின் வேர்களை, மண்ணின் மகத்துவங்களை பாதுகாக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரண கண்ணாடியாக அவர்களெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் எதிர்பார்க்கிற விஷயம் என்னவென்றால், எவ்வளவோ விஷயங்களை படித்து கொண்டு இருக்கிறோம், எவ்வளவோ விஷயங்களை விரும்பி கொண்டு இருக்கிறோம். இவர்களுடைய மகத்தான தியாகங்களை, மகத்தான அந்த போற்றுதலுக்குரிய செய்திகளை அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். 1919 அந்த சமயத்துல மகாத்மா காந்தி தூத்துக்குடிக்கு வரும்போது அவரை சந்தித்த பிறகு தன்னிடம் உள்ள நகையெல்லாம் கொடுத்து விட்டு சுதந்திர போராட்ட களத்தில் தன்னையும் பங்கெடுத்து கொண்டார். ஆகவே அப்படிப்பட்ட மகத்தான இந்த தேசம், தன்னில் வறுமை இருந்தாலும் கூட தேசத்துக்கு வறுமை வந்துவிடக்கூடாது என்பதற்காக உழைத்த உன்னத தலைவர்கள். அப்படிப்பட்ட தேசத்தில் இன்று நாம் மதுகளுக்கு அடிமையாகி கொண்டு இருக்கிறோம். அதனால் நமது சனாதன வேர்களை இழந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே சனாதன வேர்களை காப்பாற்றப்பட வேண்டும், மகத்தான மனிதர்களை நேசிக்க வேண்டும், மகத்தான மனிதர்களை அடுத்த தலைமுறைக்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பது நமது நோக்கமாக இருந்தால், இந்த விரைவு என்பது இதில் நாம் சரியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், சரியான வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதில் எல்லளவும் பயமில்லாமல் வாழ வேண்டும் என்ற சிந்தனையை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஜெயஹிந்த்.